வெகு காலங்களாகவே இந்தியாவில் பல மொழிகளில் பிரபலமாக இருந்திருப்பவர் நடிகை அனுராதா. தமிழில் எக்கச்சக்கமான திரைப்படங்களில் இவர் நடித்து இருக்கிறார். தமிழ், கன்னடம், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் பல மொழிகளில் இவர் தொடர்ந்து நடித்து வருகிறார். தன்னுடைய 13 வயதிலேயே சினிமாவில் நடிக்க துவங்கிவிட்டார் நடிகை அனுராதா. அப்போதைய காலகட்டங்களிலெல்லாம் மிக சிறிய வயதிலேயே பெண்கள் நடிகைகளாக சினிமாவில் நடிக்க துவங்கி விடுவார்கள். அதனைத் தொடர்ந்து 700க்கும் அதிகமான திரைப்படங்களில் நடித்து இருக்கிறார் அனுராதா. ஒரு நடிகையாக இவ்வளவு படங்களில் நடித்திருப்பது என்பது பெரிய சாதனைதான். தமிழில் 1979 முதலே திரைப்படங்களில் இவர் நடித்து வருகிறார். 1979இல் காளி கோயில் கபாலி என்கின்ற திரைப்படத்தில் முதன் முதலாக அறிமுகமானார். அதற்கு பிறகு சிவப்பு மல்லி, தங்கமகன் என்று நிறைய திரைப்படங்களில் நடித்து இருக்கிறார். தமிழில் அப்போது பிரபல நடிகர்களாக இருந்த கமல், ரஜினி என்று அனைவருடனும் இவர் சேர்ந்து நடித்து இருக்கிறார். இவ்வளவு திரைப்படங்களில் நடித்த அனுராதா 1997க்கு பிறகு தமிழ் சினிமாவில் இருந்து விலகினார். அதற்கு பிறகு வெகு நாட்களாக அவரை சினிமா துறையில் பார்க்க முடியவில்லை. இறுதியாக 1997இல் இவர் நடித்த தேடினேன் வந்தது என்கின்ற திரைப்படம் வெளியானது. பிறகு 2002ஆம் ஆண்டு இவன் என்கின்ற திரைப்படத்தில் மீண்டும் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து வின்னர், கெத்து மாதிரியான திரைப்படங்களில் துணை கதாபாத்திரத்தில் நடித்து வந்தார். இது மட்டுமின்றி அவர் மலையாளத்திலும் 70க்கும் அதிகமான திரைப்படங்களில் நடித்து இருக்கிறார். மேலும் கன்னடம், ஹிந்தி ஆகிய மொழிகளிலும் நடித்து இருக்கிறார். ஆனால் தமிழ் மற்றும் மலையாளத்தில்தான் அதிகமான திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். இந்த நிலையில் சமீபத்தில் அவர் பழைய படம் ஒன்றில் நடித்த வீடியோ ஒன்று அதிகம் ட்ரெண்டாகி வருகிறது. அந்த வீடியோவில் பார்க்கும்போது அதிக கவர்ச்சியுடன் அவர் ஆடியிருப்பது தெரிகிறது. அப்போது கவர்ச்சி நடிகைகளாக இருந்த சில்க் சுமிதா மாதிரியான நடிகைகளை மிஞ்சும் அளவிற்கு நடனமாடியிருப்பது பலருக்கும் ஆச்சரியத்தை அளித்து வருகிறது. ஏனெனில் பொதுவாக கதாநாயகியாக நடிக்கும் நடிகைகள் அதிக கவர்ச்சியில் நடிக்க மாட்டார்கள். அது அவர்களது மார்க்கெட்டில் பிரச்சனை ஏற்படுத்திவிடும். ஆனால் அப்படியெல்லாம் நடித்தும் கூட இவருக்கு மார்க்கெட் என்பது குறையவில்லை. இந்த நிலையில் சமீபத்தில் அந்த வீடியோக்கள் அதிகம் வைரலாகி வருகின்றன.